வணக்கம் pollachi மக்களே, ஸ்ரீ ஆதித்யா கார்டன் அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். நம்ம ஆதித்யா கார்டன் pollachiயிலிருந்து பத்து நிமிட பயணத்துல அமைஞ்சிருக்குங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் போக்குவரத்து வசதியும் இங்க இருக்கு. பல்லடம் சாலை மற்றும் நான்கு வழி சாலைக்கு மிக அருகாமையில் P A engineering college, school and பேங்குக்கு ரொம்பவே பக்கத்துல தாங்க இருக்கு. அதே போல பக்கத்துல இருவழி சாலைகளும் அமைஞ்சிருக்குங்க. ஸ்ட்ரீட் லைட், எலக்ட்ரிசிட்டி, வடிகால் வசதின்னு எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டா இருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி உங்களோட சொந்த வீட்டை வாஸ்து முறைப்படி கட்டி தராங்க. வீடு, வீட்டு மனைகள் எல்லாம் வாங்க எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் வசதியும் ஏற்பாடு பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாம நவீன வசதியோட இந்த வீடுகளை கட்டி தராங்க. எல்லா வீடுகளுமே டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற வீடுகள் தான். அதனால உடனே உங்க சொந்த வீட்டை கட்ட இப்பவே கால் பண்ணுங்க. புளியம்பட்டி, ராசக்காபாளையம் பஞ்சாயத்து, pollachi. தொடர்புக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஆறு ஐந்து ஒன்று ஆறு அண்ட் ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு ஐந்து எட்டு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து.